எர் காலா குறிச்சு ஏ பயமுண்ட பட்டாம்பூச்சு மாதிரி சந்தோஷங்க செட்டு குவல மாதிரி சுதந்திரங்க எந்த பாது அப்பா அம்மா அம்ம அம்மா பூக்கா கட்டி பெற்றுக்கி இப்படிதான் பூச்சின ரோஜா பூ மாதிரி எந்த சந்தோஷங்க உண்டே பிடல்க்கு அம்ம திங்கதான் ஆயிரம் கேள்வி உண்டது அம்மா நான் ஷூடா அம்மா நான் சாட்சியாடா அம்மா நான் லஞ்ச் ஏன் பெட்டு அம்மா நான் பாக் ஏட உண்டது ந ஜாமட்டி பாக்ஸ் ஏடா வீட்டில் பலட்டாண்டி பொய்யினு வெய்ய கேள்வி வச்சுனப்பு அம்மா டிஃபன் ஏன் சேட்டு அம்மா ஆகலையமா ஏதா இமா அடண்டா குட்டி பாப்பக்கு தம்பிக்கு அம்ம தடிக்க ஆயிரம் கேள்வி உண்டாலும் கூட அப்படிங்க ஒரு கேள்விதான் உண்டது அது ஏட்டே அப்பா அம்மா ஏட எந்த சந்தோஷம் உண்டது மன குடும்ப சூழ்நிலை அதே வேளாலை இங்க ஒரு வருத்தமனை சதினு தான் பதிவு பேசிக் அது ஏட்டே மன கூட பிடின அண்ணசெல்லு கூட மனக்கு கொத்த கொத்தின் சில விரோதம் சில சங்கடா நீச்சி ஆடல்க்கு உண்டே பெத்தெம்ம அத்தம்ம மாமாயி வாழ போக சுமுகமே சூழ்நிலை தான் அத்த கொடுக்கு மாம கூத்துரு பெத்தைய பிடல் பின்னய பிடல் கூட பலகேதாக்காய்ப்பு தான் வல ஏனா பிடலக்கு பல்டாள் கொண்ட்ஷிப் அண்ணச்சு ஆ பல்டாள் நம்ம வச்சு ஃபிரெண்ட்ஷிப் எந்த தூரம் பவித்திரங்க சனக்குதான் மார்க உண்டுனோ அடையென்னு சந்தேகம் உடனே மன பிடனை சாஹேதாண்ட்ல கொரம உண்டி அடையின் மொதல் மன கொஞ்ச ஒரு மகபிடக்கு பென் அய்யி அப்பா அட்டை அந்த சரி ஒரு ஆண்டபுருக்கு பென் அய்யி அம்மா அட்டை மகத்வென பதவிக்கு வச்சுதை சரி அது அன்னே மன பெரும் మన కోసం చేసిన దవాన్నించి మనకు సిక్కిన వరం దా ఒక వరంగా పుట్టిన మన బిడలకు మనం ఎంతన్నీ మనం యాగం చేసి ఎంతన్నీ మనం కష్టపడి సాకి మంచి నెలమ కొనికిని పోయి పోకుండా పెట్టాము అటంటనే ఒక విషయం లేదా మన ఎదురు కాలం మన సమూహాన్ని వెట్రి అటు అనేది ఉండదు ఆండబిడ్డ అయినా సరే మగ బిడ్డ అయినా సరే పెళ్లికి ముందర వెరకుదా వాళ్ళకి పెట్టింది తింటే పల విషయాలు ఉండు ஒரு ஆண்டபுடுசுக்கு அது ஏமாறுதா தனக்கு பெட்டின பாத்திரம் தனக்கு பெட்டின ஸ்வீட்டு தனக்கு பெட்டினைன்மெண்ட் அன்னீ பெந்தரதா வாழ்க்கை பென் அள்ளுடக்கு தள்ளி தண்ட் அப்படின்ற வாழ்க்கு உண்டே ஒரு சுய ஆசை பூர்ச்சிக்கே வாழ்க்கை நோக்கம் உண்டது மனக்கு ஏன் செய்யச்சு அப்படின்னு நோக்கந்தான் பெத்ததிக்கு உண்டு இதுதான் கம்ம வரலாறு உடைய சிறப்பு கம்ம குளாடைய ஒரு மேன்மையை அன ஒரு அடையாளம் ఇటు బంగారు బిడలు ఈ ఉలగాల్లో పుట్టేదానికి మనం కారణం గుంటున్నాము అంతదా అదే వేళలా ఆ బిడ్డకు మనం పైకి ఉండే అధికారి కాదు ఆ బిడ్డకు మంచి బలమైన ఒక సుముఖమైన ఎదురగాలని కలగ చేసి ఇచ్చే ఒక నెలమల్దా మనం ఉండమే కాదని వాళ్ళని అధికారం చేసి చిన్న చిన్న కురై ఉండేటప్పుడు వాళ్ళని తిట్టి బెదిరించి అడక్కి పెట్టచేట తెలిసి ఉంటే మనం ఒక సమయాల్లో ఏమాది పోయాము ఈ బిడ్డలు మనల్ని కూడా గట్టికారుతనమైనదా అరివుతరం అయినా సరి ஏ ஒரு காரிய சாதிச்சேதை தோடுதான் பிடல் புட்டு அட்டதை மொதல் மனமாலா ஆக மொத்தம் மன பிடல் மனல் விட அரிவாளிதான் உண்டாரு அட்டை மன நம்பால மணல் எதிர்காலம் பவித்திரங்க பதிரங்க உண்டாலா அட்ட்டு தலைசேதாக்கு மனித உடித்தே வேறு மனசுல மன கம்பெரிக்கிதா மன கம்பிரிக்க கவலப்படலா அட்டா தான் ஏம் செய்யச்சு கஷ்ட பாட்டுபடி பவை பெத்த பகீர பிரயத்தனம் செய்யலசின் அவசியம் இது மன பேரெண்டால குடிக்கு மன பிடலின் தொடர்ந்து பிளச்சு வச்சினாலே சார் ஆடக்கு வா ஆரண்டால குடி அட்டன் ஏதோ ஒரு ரா கட்டண முந்திர கட்டின கட்டணம் காது அது ஆடுண்டேதோ மூலோக விது ராது மன தாத்தா பாட்டியினுடைய அடையாளம் எண்ணேளம் அடி எண்ணி தலைமுறமெண்டி என்னோ தாத்தா பாட்டி அந்த முத தாக்கு முந்திரமேட்டே ஏறத்தாழ ஐந்தாயிரம் வரும் பாரம்பரியம் உண்டாது பழமை உண்டாது அட்டோ பெத்தனமும்பால பிடல் ஆட பிடிச்சு வா ஆட உண்டே தாத்த பாட்டி வாழ் ஆத்மா வீ மன பிடல் ஆசீர்வாதம் பேசுறது வாழ் மூச்சு லாலி தாக்கின எடம் இது வாழ காரி வாழ் காட்டி நடிசி தொக்கி மெட்டி போயம் இது ஆ எடாக்கு பிடிச்சி வச்சுதான் பாரம்பரியம் ஏ பண்பாடு ஏட்டு தெளி இங்க படி செய் மன பிடல் நிலப்பெட்டித்தேதா மன பெத்திய ஆசீர்வாதம் மன பிடலுக்கு சதி ஆடதா மன கம்ம பிள்ளைல அடையாளம் உண்டது மனக்கு ஐடென்டிஃபிகேஷன் உண்டது மனிதா உண்டாலா கம்மிடிக் ஆடர் ஆடக்கு அர்தோ தான் அசரந்தா கம்மவார் கல்ச்சரல் அக்காடமீ நியனம் செய்தி இட மகாசல்பம் அட்டே நிகழ்ச்சி நீடி பம்பச்சுடா அது குறித்து இங்க மன தலைவர் விவேகானந்த சந்தோஷம்

మరో పూజ ఏర్పాటు చేసి చేసేదానికి కల్చురల్ అకాడమీకి మన గుడిసార్లో ఒక నటింది వేల ఐదు వేల ఫంక్షన్ కూడా ఆ కమ్మవార్ కల్చరల్ అకాడమీ అనే అకాడమీ ఉండే మౌఖం ఏమిటా కావాలంట అదే మొత్త సంఘం మరి ఫంక్షన్ పెట్టేది అది మారే మన ఐడియా లేదు మన మౌఖం ఏమిటా మన బిడ్డలు మన బిడ్డలు ఎదురుగా బాగుండాలా எதிர்காலம் பாதுகாப்பு மோசமான சமூக சூழலில் பாதுகாப்பு வச்சு வாழ மஞ்சி வாழ் சலுகை வாழை ஷேரியர் பிஸ்னஸ் சரி வாழ ஜாப் அனாலும் சரி மஞ்சள் வந்து உண்டானா ஏன் டைம் ஆக போடுது எப்படின்னே பேரண்ட்ஸ் மாட்டை வினி வினயாட்டா கலசேந்தான் தானிக்காக குடிக்கின்னு போய் இது மாதிரி சேச அகாடமாரி தமிழ் தலைவர் அந்த நடிசா மன உதாரணை கொடுத்த சமூக சமுதாய சூத்திரிட்டே வலிமையான அமைப்பு ஆன் இயர் சமுதாயம் அந்த எந்த கட்டுக்கோப்பு லீடர்ஷிப் தைரிய பிரச்சனை டிட்டாடே இருந்த ஜோட வசதி டிதாடே போராடி இதே பாக்க

பாரத தேசத்தினுடைய விடுதலை போராட்டம் நானூறு சமச்சரம் தொடர்ந்து போராடி தொழிலே அரஞ்சப்பட்டுக் கொண்டு ஒகே சமுதாயம் அட்டாவது பெருமை மீட்பு சமுதாயம் சமுதாயமே தொழிலு பெருமனு வீராணி தியாகி காப்பாடாமட்ட நமக்கு ஆரவம் ஒவ்வொரு தளவாடும் வரலாறு புரிஞ்சு வைக்காதா மன மமுதாயா மீட்டு பேரே மன மன குடி ஏரண்டா குடி இம்பென்ஸ் அட்ரீ அன்னி முடியும் மாட்டாடுக்கு அதுக்கு மன அரண்டா மீத மாட்டாங்க எக்ஸாம்பிள் இப்படி செமீபம் நடிச்ச மிகப்பெரிய தமிழ்நாட்டு இஷ்யூ ஏன் திருப்பரங்குன்ற மலை இஷ்யூ அது திருப்பரங்குன்றம் மனைத

ஆ ஆஹ் சுல்தான் ஏன் மனித நின்று கொடூரங்க மன மிடல் மன ஆனி அந்த நடித்து தமிழ்நாட்டு வாணிய மன்னர்கள் வாங்கியை ஒரு காணியை எதிர்த்து ஏனி எத்தக்க உண்டைய கூட தைரியம் உண்டையை கூட விஜயநகர பேரரசு ஹரிகர்ட்டு இத்தொரு மன்னர்கள் வாழ கொடுக்கு பேருட்ட வீரகுமார கம்பண்ண உடையார் வாதம் ஒரு மன்னர் கம்ப வம்சாணி சேர்ந்த ஒரு மன்னர் ஆத்தண்டு இடக்குச்சி படையெடுத்து வச்சுட்ட மதுரை பைக்கு படையெடுத்து வச்சு ஆ சிக்கந்தர் ஷாட்டுமே சுல்தானி ஓட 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 விரட்டிட்ட வாண்டு போய் தாங்கின இடம் தாண்ட சிக்கந்தர் மலை திருப்புறம் வேற எதுக்கு ஆதுண்ட வாண்டி

அக்காரணம் மனக்கு அந்த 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 வேதனை உண்டுட்டாங்க అలాగే పెళ్లి చేసి ఎంత ఎఫర్ట్ చేస్తే ఉంటే సాధారణ కాదు కాదంట పెళ్లింగ్ కుదా చూసి దానికి ఆడపిల్ల చేసి ప్రీ వెడ్డింగ్ షూట్ కొత్త ప్రీ వెడ్డింగ్ షూట్ కొత్త కొత్తగా ఉండాలి అంటే ఎంత మోసమైన ప్రీ వెడ్డింగ్ షూట్ కదా చూడకూడదు అంత ఫోటోస్ అంత మోసం పెట్టుకుంటారు ప్రీ వెడ్డింగ్ షూట్ ఫోటో పోస్ట్ వెడ్డింగ్ షూట్ బ్యాంక్ బ్యాంక్ అంత అన్ని ఇంట్లో మనకు ఎవరేసి పెట్టే దంపది వచ్చి ఎం అంతా బాగా బాగా బతకాలని చెప్పి தலை செய்வாண்ட வாழ்க்கையா இருக்குதாங்க குடும்ப அனைத்து சமுதாய அன்னைக்கு பெருமை சேர்த்துதான் தலை செய்ண்டா அட்ட காணிக்காசி பிழலன்டாண்டா சதுவும் வாழ்க்கை பாகுண்டாலா ஒரு பாதுகாப்பு உண்டாலு தலை செய்ண்டா இங்கே பிழலண்ணி மீன் பிடி மட்டும் கால சேர்ந்து கலாச்சார ரீதியாக பண்பாட்டு ரீதி உருவாக்கிய பொறுப்பு மாற்றம் உண்டாரு

அதாவது பன்னெண்டு வயசு பைக்கு இரவது வயசு கொண்டே பிறகு கிட்ட